அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவனே சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தளராது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 23-4-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் பிரியநிஷா அவர்களின் பிறந்த நாள் காணும் பிரியநிஷாவுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் விசாந்த் தீர்த் அவர்களுக்கும் நல்ல உடல்நலமும் அவர்கள் நல்ல கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறவும் வேண்டுகிறோம். டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா அவர்களின் பேத்தி பிரியநிஷா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் பேரன்கள் விஷாந்த் தீர்த் அவர்களுக்கும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறவும் வேண்டுகிறோம். மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா அவர்களின் பேத்தி பிரிய நிஷாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் பிரிய நிஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் அவர்கள் பேரன்கள் விசாந்த் தீர்த்துக்கும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறவும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்த ஆசை கொடுத்த நேரத்தில் ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் நிறுவனம் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
உட்காந்தாலும் முதல்ல எழுச்சி உட்காந்தாலும்
அப்படியே வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, வாங்க, வாங்க.
அம்மா வாங்க, முன்னாடி போங்க.
துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிடு சாப்பிடு.
ரெண்டு பிளேட்.
23-4-2025 புதன்-கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதி அவானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சரவணா போன்ற மற்றும் உயர் திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா அவர்களின் பேத்தி பிரியநிஷாவுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை பிரியநிஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா அவர்களின் பேர குழந்தைகள் விஷாந்த் தீர்த்துக்கும் நல்ல உடல் நலமும் கல்வியில் தேர்ச்சியும் பெறவும் வேண்டுகிறோம். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்கணுமா வாங்கி பயனடைங்க. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம.
உள்ள போங்கம்மா, கோயிலுக்குள்ள போயிட்டு வர. பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.